நிறைவாக மீனம். மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 4ஆம் இடத்துல குரு, 6, 12ஆம் இடத்துல கேது இருக்கிறது மிகப்பெரிய யோகம். பூரண ராஜயோகாதிபதியான செவ்வாய் இப்போது என்ன பண்ணுறாருன்னா 5ஆம் இடத்துல நீச்சமாக இருந்தவர் 7ஆம் தேதி 6ஆம் இடத்திற்கு மாறுகிறார். ஆக ஜென்மச்சனியை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு பணம் வரக்கூடிய சூழல்கள் படிப்படியாக உருவாகிறது அப்படிங்கிறதா உண்மை. பாக்கியாதிபதி பாக்கியத்தை பார்க்க தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். 10ஆம் அதிபதி 10ஆம் வீட்டை பார்க்க, 9ஆம் அதிபதி 9ஆம் வீட்டை பார்ப்பது தர்மகர்மாதிபதி யோகம். மனுஷனுக்கு தர்மகர்மாதிபதி யோகம் மட்டும் இருந்தால் எவ்வளோ பெரிய சூழல்லையும் எதையும் தப்பிச்சுக்குவார், எதையும் சமாளிச்சுக்குவார். என்னன்னா வெளியில் ஒரு கௌரவம் வருமானம் ஒன்று நிலையாக இருக்குதுன்னா குடும்பத்தில் என்ன கசமிச்சா வந்தாலும் கூட அதை சமாளிச்சுக்கலாம் இல்லையா? அதுதான் தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த மாதம் முழுக்க இருக்குது. அடுத்த மாதம் முழுக்கவும் கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல 9ஆம் அதிபதி 9ஆம் வீட்டை பார்க்க, 10ஆம் அதிபதி 10ஆம் வீட்டை பார்ப்பது சிறப்பான நன்மை. வேலை தொழில் அமைப்புகளில் பெரிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருக்காது. ஆனால் மனசு தான் போட்டு பிழிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று டல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். சின்ன பசங்க கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருங்கன்னு அடிக்கடி சொல்லுவேன். 2K kids, 90 kids, 2K kids ஓரளவுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஜென்மச்சனி என்ன தான் இருந்தாலும் அதனுடைய ஆளுமை தான் தூக்கலாக இருக்கும். ஏமாற்றங்கள் இருக்கும். ஏமாற்றங்கள்னால் காதல் தோல்வி. யாரும் ஆண் பெண்ணை நம்பக்கூடாது, பெண் ஆணை நம்பக்கூடாது என்பது மிகப்பெரிய விதி ஜென்மச்சனியில். எதை இழக்கக்கூடாதோ அதை ஜென்மச்சனியில் இழப்பீர்கள். இந்த ஒரு வார்த்தையை மறந்துடவே மறந்துடாதீங்க. ஒரு 30 ஆண்டுகள் சனியின் சுற்றை முழுமையாக அனுபவித்த, பார்த்துவிட்ட, கேட்டுவிட்ட, எல்லாத்திலையும் உணர்ந்துவிட்ட ஒரு ஜோதிடன் நான். ஒரு ஜென்மச்சனி இதுக்கு முன்னாடி ஜென்மச்சனி இவங்களுக்கு நடக்கும்போது, மீனராசிக்காரங்களுக்கு நடக்கும்போது எப்படியெல்லாம் அவங்க அனுபவத்தை என்கிட்ட சொன்னாங்கன்றதை காதால் கேட்டிருக்கிறேன், கண்ணால் பார்த்துருக்கிறேன். ஆகவே இளம் பெண்களாக இருக்கட்டும், திருமணம் ஆகாதவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே கொஞ்சம் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல பெண்கள் விஷயத்தில் ஆண்களும் கவனமாக இருக்கணும். இப்போ தான் ரெண்டு பேரும் சமமாகி போயிட்டீங்களே, ரெண்டு பக்கமும் ஏமாத்துறது இருக்குது, ரெண்டு பக்கமும் ஏமாறுறது இருக்குது. ஆகவே இவர்கள் எல்லாம் தங்களுடைய அமைப்புகளை அப்படியே போற்றி பாதுகாத்து கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. கொஞ்சம் ஜாலியாக இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும். ஆனால் வேலை தொழில் அமைப்புகள் நல்லாயிருக்கும். பணவரவுகளுக்கு எந்த விதமான தடையும் இருக்காது. அதை பற்றிலாம் கொஞ்சம் கவலைகள்லாம் பட தேவையில்லைங்க. கொஞ்சம் அப்பா அம்மா உறவுகள் இது வரைக்கும் கசப்பாக இருந்தவங்களுக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்பா அம்மாவை பற்றி, குறிப்பாக அம்மாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கொஞ்சம் நீண்ட தூர பயணங்கள், 12ஆம் இடத்துல ராகு இருந்து குருவின் பார்வையில் இருக்கனால பயணங்கள் இருக்கும். தெற்கு நோக்கிய பயணங்கள் சிலருக்கும், சிலருக்கு மேற்கு நோக்கிய பயணங்களும், உள்நாட்டில் தெற்கு வெளிநாட்டில் மேற்கு போன்ற பயணங்களின் மூலமாக கொஞ்சம் ஆதாயம் இருக்கக்கூடிய சூழல். தாய் தந்தையரை சுப பிரிவாக பிரியக்கூடிய அமைப்பு. என்னதான் இருந்தாலும் நம்ம தனியாக போய் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி சில சூழல்கள் எல்லாம் ஜென்மச்சனி கண்டிப்பாக செய்வார். ஆகவே எதையும் சமாளிக்கக்கூடிய நல்ல நிலைமையில் தான் அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த ஜூன் மாதம்.